அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நாளை திங்கட்கிழமை 14ஆம் தேதி அன்று சித்திரை முதல் நாளானது வருகின்றது. இன்றைய தினம் tamil வருட பிறப்பானது நம் வாழ்க்கையிலே எல்லா வளங்களையும் பெற்றுத்தர இந்த எளிய முறை வழிபாடை நீங்கள் செய்தாலே போதும். முன்ன நாளே பூஜை அறையெல்லாம் சுத்தப்படுத்தி வச்சுக்கோங்க. முக்கணிகள் காணக்கூடிய பழக்கம் இருக்கவங்க இல்லை கனிகள் காணுதல்னா ரொம்பவே சிறப்பு. அதாவது நம்ம காலையில் எழுந்த உடனே வந்து நல்ல ஒரு மங்களகரமான பொருட்களை பார்க்கும்போது அந்த வருடம் முழுவதே நமக்கு சுபிட்சம் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. காலையில் எழுந்த உடனே நீங்கள் குளிச்சுட்டு நீங்கள் அதுக்கு முன்ன நாளே வந்து பூஜை அறையிலோ இல்லை ஹால்லையோ நீங்கள் ஒரு கண்ணாடி முன்னாடி நீங்கள் முக்கணிகளில் சிறப்புடையதுன்னு பார்த்தீங்கன்னா மா, பலா, வாழை இந்த முக்கணிகளை நீங்கள் ஒரு தட்டில் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்களால் என்ன பழங்கள் முடியுமோ அதை முக்கணிகள் எத்தனை பழங்கள் வேணாலும் நீங்கள் தட்டில் வச்சுக்கோங்க. மங்களகரமான பொருட்களான மஞ்சள், குங்குமம், கல்லுப்பு, மாங்கல்ய கயிறு, சில்லறை நாணயங்கள் வைக்கிற பழக்கம் இருக்கவங்க வைக்கலாம். இதெல்லாம் வச்சுட்டு நீங்கள் காலையில் எழுந்தவுடனே குளிச்சுட்டு வந்து இந்த பொருட்களை, மங்களகரமான பொருட்களை நீங்கள் கண்ணாடியில் பார்ப்பது ரொம்பவே சிறப்பானது. இன்றைய தினம் பூஜை செய்ய நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணியிலிருந்து 7:20 மணி வரைக்கும், 9:10லேருந்து 10:20 மணி வரைக்கும் ரொம்பவே நல்ல நேரம் பூஜை செய்ய. படையல் போடுவதற்கு உகந்த நேரம் 12:30 மணிலேருந்து 1:30 மணி வரைக்கும் படையல் போட ரொம்பவே உகந்த நேரம். நெய்வேத்தியமாக நீங்கள் பால், பழம், சர்க்கரை பொங்கல், பாயாசம், ஏதாவது உலர் பழங்கள் கூட நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சு இந்த தூப தீபங்களை காட்டி நீங்கள் இந்த வழிபாடை செய்யலாம். முக்கியமாக நீங்கள் குலதெய்வத்தை வழிபடுங்க, விநாயகர் பெருமானையும் வேண்டிக்கோங்க, இஷ்ட தெய்வங்களை மனதார வேண்டிக் கொள்ளுங்க. இதெல்லாம் செஞ்சுட்டு மாலையில் இந்த ஒரு வழிபாடை செய்யுங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்கும். வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலிகளுக்கு நீங்கள் தாம்பூலம் கொடுங்க. வெற்றிலை பாக்கு, மஞ்சள் கயிறு, குங்குமம் வச்சு கொடுங்க, மஞ்சள் குங்குமம் வச்சு கொடுங்க. மற்றவர்களுக்கு நீங்கள் தாம்பூலம், வெற்றிலை பாக்கு, பழம் வச்சு தாம்பூலம் கொடுக்க ரொம்பவே நல்லது. இந்த நாளில் நீங்கள் மாலையில் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்யுங்க. தீபம் ஏற்றிட்டு குலதெய்வம் மனசார வேண்டிக்கோங்க, இஷ்ட தெய்வங்களை வேண்டிக்கோங்க, விநாயகர் பெருமானையும் மனதார வேண்டிக்கோங்க. மாலையில் நீங்கள் தெய்வ இறைவனுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வந்து வீட்டில் தீபம் ஏற்றிட்டு இந்த 3 பொருட்களையும் நீங்கள் ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. மஞ்சள் குங்குமம் ஒரு தட்டில், கல்லுப்பு ஒரு தட்டில் வச்சுட்டு அது மேலே பூ வச்சுக்கோங்க. மனதார உங்கள் கோரிக்கைகளை இறைவனுடைய பாதத்தில் சமர்ப்பிச்சிடுங்க. இந்த கல்லுப்பை நீங்கள் சைவம் சமைக்கும் போது யூஸ் பண்ணிக்கோங்க. மஞ்சள் குங்குமம் நீங்கள் நெற்றியில் வைக்க பயன்படுத்தி கொள்ளலாம், பூஜைக்கும் பயன்படுத்தலாம். மாலை நீங்கள் வீட்டில் இந்த பூஜையை முடிச்சதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போயிட்டு நெய் தீபம் போட்டுட்டு மனதார உங்களுடைய கோரிக்கைகளை இறைவனுடைய பாதத்தில் சமர்ப்பிச்சுட்டு வாங்க. அங்கே இருக்கக்கூடிய பசுமாட்டிற்கு இல்லைன்னா பக்கத்தில் வீட்டில் ஏதாவது பக்கத்து வீடுகளில் இருக்கக்கூடிய பசுமாட்டிற்கு தானமாக நீங்கள் கோதுமையும் அகத்திக்கீரையும் வாங்கி கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஏழை எளியோர்களுக்கு அன்னதானம் செய்யுங்க. உங்களால் எத்தனை பேருக்கு முடியுமோ 2 பேருக்காச்சும் அன்னதானம் செய்யுங்க. ரொம்பவே நல்ல விஷயம். இந்த எளிய பூஜை முறையை நீங்கள் செய்தாலே இந்த வருடம் முழுவதும் இல்லை, உங்கள் வாழ்க்கையில் எப்பவுமே இந்த மாதிரி விஷயங்களை செய்துட்டு வந்தாவே எப்போவுமே நீங்கள் வளமாக வாழலாம். இந்த எளிய முறை பூஜை செய்து நீங்களும் பயன்பெறுங்க. இந்த வீடியோ பிடிச்சனா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோடு உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.